Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே ராஜாங்கம் வீட்டு வாசல்ல தமிழ்ச்செல்வி வந்து நின்னதுமே சாவித்திரி பார்த்தா வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசவும், அப்பந்தான் தமிழ்ச்செல்வி பேசிட்டீங்களா, பேசி முடிச்சிட்டீங்களா, இப்போ நான் பேசலாமா அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், என்னடி பெரிய நல்லவ மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, என்னமோ உங்க அப்பன் ஊர்க்காரங்க கிட்ட எல்லாம் பணத்தை வாங்கி ஏமாத்திட்டு அதுக்கு எங்க அண்ணன் தான் காரணம்னு சொல்லி பழிய தூக்கி போட்டிருக்கான், என்னடி உங்க அப்பனை நீ தான் ஏத்தி விட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், இங்க பாருங்க, நான் இங்க இப்போ வந்திருக்கிறது இந்த வீட்டில் உரிமை கொண்டாடுறதுக்காகவோ இல்லை என்னை மறுபடியும் ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்காகவோ இல்லை, மாமா பேரில் எங்கள் அப்பா பணம் வாங்கி இருக்காரு, எங்கள் அப்பா எந்த தப்பும் பண்ணலை, எங்கள் அப்பா பணம் வாங்கலை அப்படின்னு நான் சொல்கிறதுக்காகவோ இங்கே வரல. பண்ண தப்பு எல்லாமே எங்கள் அப்பா தான், இதுக்கும் மாமாவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. எங்கள் அப்பாவை நானே போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போய் அங்கே இருக்கிறவங்க கிட்ட எல்லா உண்மையும் சொல்ல சொல்லிட்டேன். இன்ஸ்பெக்டரும் எங்கள் அப்பா மேலே கம்ப்ளைண்ட்டும் ஃபைல் பண்ணிட்டாரு. இப்போ எங்கள் அப்பாவை கைது பண்ணி போலீஸ் ஸ்டேஷனில் வச்சிருக்காங்க. இதுதான் நடந்த விஷயம். இதை சொல்கிறதுக்காகத்தான் இங்கே வந்தேன். இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற பிரச்சனைக்கும் ஊர்க்காரவங்க போய் போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அதே மாதிரி ஊர்க்காரவங்களும் போலீஸ் ஸ்டேஷனில் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ நடந்த பிரச்சனைக்கும் எங்கள் அப்பாவுக்கும் தான் சம்மந்தம். இதில் அமைச்சர் ராஜாங்கத்துக்கு எந்த வகையிலும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ நடந்த பிரச்சனை இதோட முடிஞ்சு போச்சு. இனிமேல் எங்கள் அப்பா இந்த மாதிரி மாமாவோட பேரை சொல்லி ஊர்க்காரங்க கிட்ட பணம் வாங்க மாட்டாரு. அதை சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன். அதோட நடந்த தப்புக்கும் மன்னிப்பு கேட்டுட்டு போகலான்னு தான் வந்தேன். ஏதோ ஒரு வகையில் என்னால் எங்கள் அப்பா இந்த மாதிரி தப்பை பண்ணிட்டாரு, மன்னிச்சிருங்க மாமா, எங்கள் அப்பா பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி கிளம்பவும், அப்பந்தான் சாவித்திரி வந்துட்டு, என்னடி பெரிய யோக்கிய மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்க, இம்புட்டு பிரச்சனையும் பண்ணிட்டு கடைசியில் சிக்கிட்டோம் அப்படின்னதுமே நல்லவ மாதிரி வந்து நீயே உங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் பிடிச்சி கொடுத்துட்டியா, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு, அது எப்படிடி இப்படியெல்லாம் நாடகத்தை நடத்திட்டு கடைசியில் வந்து உனக்கு சாதகமாக பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், இங்கே பாருங்க, இதுதான் நடந்த உண்மை, இதை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காம இருக்கிறதும் அது உங்கள் விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கிளம்பவும், அப்பந்தான் பார்த்தா அப்பத்தா வந்துட்டு, ஐயா ராசாங்கம், நான் சொல்கிறத கொஞ்சம் ஒரு தடவை கேளியா, இம்புட்டு தூரம் இவ்வளவு நல்லவளா இருக்காளே, அவ சொன்ன பொய்யை மட்டும் ஏயா நீ இவ்வளவு பெருசா எடுத்துக்கிற, அவளை மன்னிச்சு ஒரே ஒரு தடவை வாய்ப்பு கொடியா, நான் உன்கிட்ட கடைசியா கேட்குறேன், எனக்காக அந்த புள்ளைய மன்னிச்சு ஏத்துக்கோயா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும் ராஜாங்கம் எதுவுமே பேசாம அமைதியா நிக்காரு. அம்மாச்சி நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் தான் உங்ககிட்ட சொல்லிட்டேன்ல, முடிஞ்சது முடிஞ்சது தான், விவாகரத்து வரைக்கும் வந்தாச்சு. அதுக்கப்புறம் எதுக்கு அம்மாச்சி எனக்காக நீங்க இப்படி கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்னம்மா என்ன நாடகம் நடத்துறீங்களா? அவளை வீட்டு வாசலுக்கு வர சொல்ற மாதிரி வர சொல்லி நீ அண்ணங்கிட்ட இப்படி கண்ணீரும் கம்பளையுமா நின்னா அண்ணன் மனசு இறங்கி மறுபடியும் இவளை வீட்டுக்குள்ள சேர்த்துக்குவாருன்னு நினைச்சி நாடகம் நடத்திக்கிட்டு இருக்கியாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவை பார்த்து சாவித்திரி கேட்கவும், இங்க பாருடி, நான் ஒன்றும் நாடகம் நடத்தலை, நீயும் உன் மகளும் சேர்ந்து நடத்தின நாடகத்தை விடவாடி நான் நாடகம் நடத்துகிறேன். அவ எவ்வளோ உண்மையா நேர்மையா இருக்கான்னு இப்போ நடந்த விஷயமே அதுக்கு ஆதாரம். அவ பொய் சொன்னாதாண்டி அந்த பொய்யை எல்லாரும் முன்னாடியும் ஒத்துக்கிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போனவ அவதானே. அப்புறம் என்னடி ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க? அதை விட இப்போ அவ சொன்ன பொய் உண்மையா மாறிடுச்சுல. இப்போ அவ 2 மாசம் கர்ப்பம், இந்த வீட்டு வாரிசை அவ சுமந்துக்கிட்டு தான் இருக்கா. டாக்டர்கிட்ட எல்லாம் போய் செக் பண்ணிக்கிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கா. இதுக்கு மேலே என்ன வேணும்? நீ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சாவித்திரியை பிடிச்சி சத்தம் போடவும், இங்கே சாவித்திரிக்கும் ஈஸ்வரிக்கும் பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சியா இருக்கு. ஒருவேளை ராஜாங்கம் மனசு இறங்கி இந்த தமிழ்ச்செல்வியை வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்தா ராஜாங்கத்தோட முகத்தையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் ராஜாங்கம் சொல்றாரு, இங்க பாரு அத்தா, இதுல முடிவெடுக்க வேண்டியது நான் கிடையாது, சேதுதான். யாரு வேணா நல்ல குணத்தோட இருக்கலாம், ஆனா திடீர்னு அந்த நல்ல குணம் எப்படி மாறி போகுதுன்னே தெரியல. இதுல சேது மட்டும்தான் முடிவெடுக்கணும். இதுல என்னுடைய முடிவுக்கு எந்த அர்த்தமும் கிடையாது. சேது பார்த்து என்ன முடிவெடுக்கிறானோ எனக்கு அதுல சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் பார்த்தா உள்ள போயிடுறாரு. அப்பத்தா வந்து சேதுகிட்ட, ஐயா சேது, ராசாங்கம் தான் இவ்வளோ தூரம் சொல்லிட்டான்லாயா, நீ கொஞ்சம் மனசு இறங்கியா, பாவம் ஐயா, வயிற்று புள்ளக்காரியா இருக்கா, அவளை மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது பார்த்தா அப்பத்தாவை முறைச்சி பார்த்துட்டு உள்ள போயிடுறாரு. அப்படி போடு, இந்த வீட்டில் இருக்கிற யாரு உன்னை மன்னிச்சாலும் சேது உன்னை மன்னிச்சு இந்த வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட போறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.